गुरुर्ब्रह्म गुरोर्विष्णु गुरुदेवो महेश्वरः गुरुसाक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरुवे नमः गुरुवे सर्वलोकानां भषज भवरोगिणां नितये सर्वविद्यानां श्री दक्षणामूर्तये नमो नमः श्रीसद्गुरुपादारविन्दयोः சரணார விந்தியாபியா நமாஹா இல்லாமல் மீனாட்சி பிகாசு மீது சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி மங்கள மகாகணபதியுடைய பாதார விந்தங்களையும் இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதி ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனீசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அன்பு நேயர்களே உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே பக்தர்களே அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஸோ குரோதி வருஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் தமிழ் வருஷம் மொத்தம் அறுபது ஆண்டுகள் உடையது இந்த அறுபது வருஷத்தை தான் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும் ஸோ மற்ற ஆண்டுகளுக்குலாம் எண்ணிக்கை தான் கணக்கு இப்போ இங்கிலீஷில் எடுத்துகிட்டிங்கனாக்கா ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படி போயிட்டே இருக்குமே தவிர பட் தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்தவரில் அறுபது ஆண்டுகள் அதனால தான் இந்த அறுபது ஆண்டுகளை கணக்கீடு செஞ்சால் தான் அறுபது வருஷம் முடிஞ்சதுனாக்கா திரும்பவும் அந்த குழந்தை பிறந்த எந்த வருஷத்தில் பிறக்குதோ அந்த வருஷமே திரும்பவும் மீண்டும் வந்துடும் அப்போ அது வரும்போது அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கணும் ஆயுள் அபிவிருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தர்மம் பூர்த்தி அறுபதாம் கல்யாணம் அதெல்லாம் செய்கிறோம் அப்படியாக இந்த வருடம் குரோதி வருடம் வருஷத்தின் பேரை கேட்கும்போதே நமக்கு எல்லா கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி ஏதோ ஒரு பெரிய டிஸ்கஷன் வைக்கிற மாதிரி தோணும் அந்த அளவுக்கு குரோதி வருஷமாக இருந்தாலுமே கூட மழை அதிகமானதாக இருக்கும் இந்த வருஷத்தில் மெயினா ராஜா செவ்வாய் பகவானாக வருகிறார் செவ்வாயும் சனியும் இந்த வருஷத்தில் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் பொதுவாக இந்த வருஷம் பிறக்கும்போது அந்த வருஷத்துக்கு ராஜா அப்புறம் வந்து தளபதி இவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத வச்சு தான் அந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும் சேனாதிபதி அது மாதிரிலாம் மந்திரி அப்போது இந்த குரோதி வருஷத்துக்கு செவ்வாயும் சனியும் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் அப்போ செவ்வாய் வந்து பலம் பெற்றவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே பொதுவாக நாடு நகரம் முழுவதும் வெப்பம் அதிகமானதாக இருக்கும் உஷ்ணம் அதிகமானதாக இருக்கும் அதே போல் தீ விபத்துக்கள் ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் சங்கங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் பெரிய பெரிய வெடி விபத்துக்கள் அணு உலைகளால் வரக்கூடியது வெடி விபத்துகள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு சனி பகவான் கூட சேரும்போது கழகம் டெரரிசம் இதெல்லாம் கூட கொஞ்சம் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு மெயினாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கின்றதுனால அரசியல் கழகம் இந்த வருஷம் முழுவதுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினஞ்சு தேதி வரையிலும் அரசியல் களம் படு சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் நிறைய அரசியல் கழகம் ஏற்படும் ஒருத்தரை மாத்திரி ஒருத்தர் குறை சொல்லிண்டே அவர் சரியில்லை இவர் சரியில்லை அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் குறை சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு அரசியல் கழகம் நிறைய ஏற்படும் அரசியல்வாதிகள் நிறைய அரசியல்வாதிகளுக்கு இந்த வருஷம் பாதிப்பு உண்டு எக்கச்சக்கமான பாதிப்புகள் இந்த வருஷம் அரசியல்வாதிகளுக்கு இருக்குது ஸோ இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்க போது ராசி என்பவர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போது இந்த குரோதி வருஷத்தில் ஏதாவது பயிற்சிகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு பயிற்சி உண்டு அந்த பயிற்சி குரு பயிற்சி மட்டுமே வேற எந்த பயிற்சியும் இந்த வருஷம் கிடையாது சனி பயிற்சியும் இல்லை ராகுகேது பயிற்சி அதனால் குரு பயிற்சி ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக வருஷம் பிறந்தவுடனே சித்திர மாசத்திலேயே இருபதாம் தேதி வாக்கில் குரு பயிற்சி நடக்க போகுது அப்போ இந்த வருஷம் முழுவதும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கப் போகிறார் இந்த சித்திரிலேருந்து அடுத்த பங்குனி மாதம் வரையிலுமே கூட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார் அதே போல் சனி பகவான் கும்பத்தில் இருப்பாங்க ராகுவும் கேதுவும் கூட முழுமையாக எங்கே இருப்பாங்க மீனம் மற்றும் கண்ணியில் இருக்க போகிறார்கள் அப்போது இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டில் நிறைய நிறைய மாற்றங்கள் ஏன்னால் மனித வாழ்விலே நாம் நினைக்கிறோம் வரலும் வேலைக்கு போய்ட்டு இருந்தார் இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு நாளைக்கு அந்த பிஸ்னஸில் வந்து பெரிய ஆளாக உயர்ந்து வந்துடுறார் ஒருத்தர் அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க திறமையால் படிப்படியாக உயர்ந்து வளர்ந்து வந்தார்னு நம்ம சொல்கிறோம் ஃபஸ்ட்டு ஒரு படித்தார் ஒரு அடிமை தொழில் செஞ்சார் ஒரு இடத்துல வேலை செஞ்சார் அப்புறம் வேலை கற்றுக்கிட்டார் அதுக்கப்புறம் ஒரு கம்ப் கடை ஆரம்பித்தார் அப்புறம் ஒரு கம்பெனி ஆரம்பித்தார் அப்படியே படிப்படியாக வளர்ந்து போனார் உடனே நம்ம எல்லோரும் என்ன சொல்கிறோம் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி படிப்படியாக வளர்ந்து வந்தார் சார் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் உண்மை அது காலமும் நேரமும் உங்களை கொண்டு போய் எங்கே நிப்பாற்றதோ அந்த வேலையை நீங்கள் செய்வீங்க அதுதான் நிதர்சனமான உண்மை வேலை செஞ்ச தொழிலாதி தொழிலதிபராக மாறிவிடலாம் எஜமானர் நாளைக்கு தொழிலாளியாக மாறிவிடலாம் அப்போ காலமும் நேரமும் எதை நிர்ணயம் செய்யுதோ தான் எல்லாம் நடக்கும் அப்படியாக இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரையில் கிரக மாற்றங்கள் நிறைய நிகழப்போகுது இந்த கிரக மாற்றங்களில் மெயினாக இந்த வருஷத்தில் சனியுடைய வக்ரம் இருக்குது சனியுடைய வக்ரம் பன்னிரெண்டு ராசிக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்க போகுது சனி வக்ரம்னா நம்ம பார்க்க போகிறோம் எப்பப்போ எப்பப்போ வரப்போகுது அதாவது ஜூலை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே அந்த சனியுடைய வக்ரம் நிகழப்போகுது அதே போல் ஐப்பசி புரட்டாசி ஐப்பசி மாதத்தில் குருவுடைய வக்ரம் நிகழப்போகுது அப்போ இந்த சனி வக்ர காலங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்போ இந்த வருடம் முழுவதுமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினஞ்சு பதினாலாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினாலு தேதி வரை இந்த ஒரு வருட காலம் இந்த கிரக அமைப்புகளை கொண்டு ரிஷபராசி குரு இருக்கிறாரு கும்பத்தில் சனி இருக்கிறாருன்னா இந்த கிரக அமைப்புகளை கொண்டு என்னவெல்லாம் நடக்கப்போகுது குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்கப் போகுது என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் வாரங்கள் தமிழ் புத்தாண்டு ராசிகளை பார்க்கலாம் அன்பார்ந்த விருச்சகராசி நேர்களே ராசி நேயர்களே அதி அற்புதமான தமிழ் புத்தாண்டு உங்களுக்காக காத்திருக்கிறது நல்ல யோகமான ஒரு வருஷம் கிட்டத்தட்ட என்ன பொறுத்தவர்களும் பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அதி அற்புதமான நல்ல நேரம் ராசிக்கு வருகிறது கிட்டத்தட்ட பதினாலு வருஷத்துக்கு பிறகு ராசிக்கு நல்ல நேரம் வருது இப்போ பதினாலு வருஷத்துக்கு பிறகு வருதுன்னா இப்போ பதினாலு வருஷமாகவே ராசி நிச்சயமாக ஏழு ஏழு வருஷமாக கஷ்டப்படுறாங்கன்னு அர்த்தம் ரெண்டு ஏழு அப்போ இனிமேலாவது விருச்சகராசிக்கு படிப்படியாக படிப்படியாக நல்ல முன்னேற்றங்கள் உண்டு பிறக்கின்ற இந்த தமிழ் வருடம் நான் பதிவின் தொடக்கத்திலே சொன்னேன் இது இங்கிலீஷ் வருஷப்பரப்பு மாதிரி எல்லாம் கிடையாது தமிழ் வருஷப்பரப்புங்கிறது அவங்க ஜாதக கர்மாவோடு உங்க ஜாதகத்தோடு ஒரு ச ஒரு தொடர்புடையது உங்க ஜாதகத்துக்கும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கும் ஒரு கனெக்ட் ஒரு நெட்ஒர்க் இருக்கும் அது ஒரு கனெக்ட் இருக்கும் அப்போ விருச்சகராசி என்பர்களே பல ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டாக குறிப்பாக விருச்சகராசிக்கு நன்மை தரக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் அமைகிறது இது நாள் வரையில் அர்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்து சனி நாலு பத்து ஏன் வந்து அர்தாஷ்டமம் சொல்றோம்னா ராசிக்கு நாளில் சனி பகவான் இருக்காருங்கிறது ஒரு காரணம் அது அந்த காரணம் ஒரு முப்பது பர்சன்ட் தான் ஆனால் அந்த சனி பகவான் ராசியை பத்தாவது பார்வையாக பார்க்கிறார் அப்போ சனியுடைய பார்வை அங்க பாடாப்படுத்தும் அப்படிங்கறதால அந்த அர்த்த அஷ்டமம்னு சொல்கிறாங்க அஷ்டம சனியை விட அர்தாஷ்டமும் ரொம்ப மோசம் நல்லா புரிஞ்சுக்கணும் அஷ்டம சனியை விட அர்தாஷ்டமும் ரொம்ப மோசம் கருவறை இருக்கும் அதுக்கு அடுத்த மண்டபத்து பேர் என்ன மண்டபம் தரும் தெரியுமா அர்த்த மண்டபம்னு பேர் அப்போ இந்த அர்தாஷ்டம சனியுடைய தொந்தரவுகளில் இருந்து இந்த வருஷம் உங்களுக்கு விடுதலை இன்னொரு நல்ல செய்தி சொல்லவா விருச்சகராசி அன்பர்களே எப்படி சனி பகவான் பத்தாவது பார்வையாக ராசியை பார்க்கிறாரோ அதே போல இனி வரும் காலம் இந்த தமிழ் புத்தாண்டு காலங்கள்ல சித்திர மாசத்திலிருந்து பங்குனி மாசம் வரையிலும் குரு பகவானும் உங்களை பார்க்க போறாரு அப்ப சனி குருங்கிற அற்புதமான ஒரு தொடர்பு விருச்சகராசிக்கு படப்போகுது பார்வை பட போகுது இந்த சனி குரு தொடர்பு ஏற்படுமே ஆனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம் விருச்சகராசி என்பர்களே மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம் பல கோடி எனக்கு வரணும் சார் அந்த ஒரு இடம் வந்தாலே எனக்கு எட்நூறு கோடி அப்படி சொல்லக்கூடிய விருச்சகராசி என்பர்களெலாம் இருக்காங்க அந்த ஒரு கோ அந்த இடம் மட்டும் எனக்கு வரணும் சித்தப்பா வந்து வாங்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க பிரிப்பாக வாங்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க நான் குறிப்பிட்ட அப்புறம் இதை மடக்கி வச்சுருக்காங்க அந்த இது வந்தாலே எனக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வந்துடும் அந்த மாதிரி பெரிய பெரிய சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு தேடி வந்து சேரும் விருச்சகராசி நண்பர்களே அப்போ இந்த குரோதி தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் வரையில் மற்ற ராசிகளை விட விருச்சகராசிக்கு அதி அற்புதமான காலம் கோடீஸ்வர யோகம் தனயோகம் அஷ்டலட்சுமி யோகம் புதையல் யோகம் இப்படின்னு நிறைய லக்ஷ்மி யோகங்கள் பண யோகங்கள் அமைய போகுது சனி பார்த்து குருவும் பார்த்தாலே அந்த இடத்துல ஒரு நல்லது நடக்கும் ஏன்னா சனி தான் கர்மக்காரகன் அவன்தான் தலையெழுத்து அவன் தான் காரகன் எல்லா கர்மாவையும் ஜட்ஜ்மெண்ட் பூரா கையில் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை தனியாக பார்த்தாரனா கொஞ்சம் டஃப்பாக எழுதுவார் சுபர்களோடு சேர்ந்து பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஈஸியாக எழுதுவார் லேசியாக எழுதுவார் அப்போ ராசி என்பர்களே இந்த தமிழ் புத்தாண்டால் அதிகப்படியான நன்மைகள் அதிகப்படியான அதிர்ஷ்டங்களை அள்ளி வாரி வழங்கக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டாக வருஷமாக இந்த வருஷம் விரச்சகராசிக்கு அமைகிறது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் இந்த அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க நடுவில் கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கலாம் அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி நல்ல முறையில் ஒரு முன்னேற்றத்திற்கான காலம் வருது பொதுவாகவே இந்த வர்ச்சகராசி என்பவர்கள் நிறைய வர்ச்சகராசி என்பவர்கள் அரசியல் தலைவர்கள் நமக்கு பழக்கம் உண்டு எத்தனையோ அரசியல் தலைவர்கள் நம்ம அன்னை இடத்திலே வாராகி இடத்துல வந்து ரொம்ப அப்படி கண்ணீர் விட்டு வருவாங்க சாமி எத்தனாயிரம் கோடி ப்ராப்ளம் இது இவ்வளோ இவ்வளோ பைசா பிரச்சனைன்னு வருவாங்க நிச்சயமாக அம்பாளுடைய அனுகிரகம் சரியான வழிகாட்டுதல் அந்த பரிகாரங்கள் பூஜைகள் நிச்சயமாக அவங்களுக்கு கை கொடுத்து சந்தோஷமாக போவாங்க இதில் ஏதேனும் ஒரு சில விருச்சகராசி அன்பர்கள் மட்டும்தான் நல்லது நடந்ததுக்கு அப்புறம் திரும்பி பார்க்க மாட்டாங்க வரும்போது கஷ்டத்தோடு வருவாங்க அம்பால் வந்து நடத்தி கொடுத்து நல்ல விஷயத்தை செஞ்சு கொடுத்துருவாங்க அப்புறம் அவன் ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டான் ஆகியனால ராசி என்பர்களே பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு வந்திருக்கிறது அன்னை வாராகியின் பரிபூரண அருளாசி ராசிக்கு உண்டு அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் அரசியலில் ஈடுபட்டிருக்கலாம் அரசியல் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் போலீஸ் அதிகாரிகள் காவல்துறை அதிகாரிகள் அதே போல் நாட்டை காப்பாற்றக்கூடிய இராணுவம் அல்லது படை முப்படை வீரர்கள் அதே போல் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க அரசு அதிகாரிகள் இபி செக்டராக இருக்கலாம் அல்லது வந்து பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம் நிறைய அரசு துறைகள் நிறைய இருக்குது ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம் ஸோ அரசு அதிகாரிகள் ஒரு நல்ல உயர்ந்த ரேங்க்கில் இருக்க ஒரு சீஃப் செக்ரட்டரி செக்ரட்டரி அல்லது வந்து ஒரு சேர்மேன் டைரக்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தனியார் துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அதில் ஒரு நல்ல ரேங்கில் ஒரு சிஇஓ அந்த ரேங்கில் ரேஞ்சில் இருக்கக்கூடியவர்கள் அதே போல் தனியார் துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க இன்னும் சொல்லப்போனால் ரியல் எஸ் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் பெரிய பெரிய பில்டர்ஸ் கட்டுமானத் துறையில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் கார்பரேட் நிறுவனங்கள் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் நிறைய ஒரு பத்து பதினஞ்சு தொழில் செய்யக்கூடியவங்களாம் ஒன்றா சேர்ந்து ஒரு குரூப் ஆஃப் கம்பெனி வச்சுருப்பாங்க ஒரு பக்கம் மீடியா இருக்கும் இன்னொரு பக்கம் ரியல் எஸ்டேட் இருக்கும் இன்னொரு பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும் இன்னொரு பக்கம் ஃபைனான்ஸ் இருக்கும் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அந்த மாதிரியான பெரிய தொழில் நிறுவனங்கள் மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஆன்மீகத்தை சார்ந்தவர்கள் ஆன்மீக பெரியவர்கள் மடாதிபதிகள் ஏன்னா அந்த குருவும் சனியும் சேரும்போது அங்கே மடாதிபதி ஆன்மீகம் சம்மந்தப்படும் மடாதிபதிகள் அதே போல் பலவிதமான தொழில் செய்யக்கூடியவர்கள் குறிப்பாக சனியுடைய தொழில் சொன்னாக்கா ஃபேக்ட்ரிஸ் இரும்பு ஃபேக்ட்ரிஸாக இருக்கலாம் இல்லை வந்து தொழில் நிறுவனங்கள் கம்பெனி தொழிலாளர்கள் அடிமை தொழிலை வச்சு ஒரு இரநூறு பேர் ஆயிரம் பேர் மூணாயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனிஸ் அதே போல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள் டெக்ஸ்டைல்ஸு ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க மொத்தமாக தொழில் செய்யக்கூடியவர்கள் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எஜுகேஷன் செக்டர்ஸ் அதில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அதே போல் டாக்டர்ஸ் அப்போது விளச்சகராசினியர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த தமிழ் புத்தாண்டு சனி குருவும் இணைவால் பலவிதமான யோகங்களை பெறப்போகிறீர்கள் குரு சனி தொடர்பு ஒரு கோடீஸ்வர யோகம் ஆனால் அதே குரு சனி தொடர்பு ஒரு ஆரோக்கிய குறைவு அப்படிங்கிறது நீங்கள் மனசில் வச்சுக்கணும் அப்ப என்ன செய்யணுங்க உங்க ஹெல்த்ல நீங்க ரொம்ப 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 கான்சன்ட்ரேட் பண்ணணும் ரொம்ப முக்கியம் உடல்நிலை ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை விருச்சகராசி அன்பர்களே அதே போல் குடும்பம் எங்கெல்லாம் கவனமா இருக்கணும்னு சொல்றேன் குடும்பத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் ஃபேமிலியில் ரொம்ப கவனமா இருக்கணும் கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்கள் அதே போல் சொத்து தகராறு இடப்பிரச்சனைகள் டாக்குமெண்ட் ப்ராப்ளம் அல்லது டாக்குமெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய அந்த உள்டா வேலைகள் அது சம்பந்தமான வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் அதே போல் செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிகங்கள் மாந்திரிக தோஷங்கள் மறைமுகமான பிரச்சனைகள் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் செய்வினை கோளாறுகள் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மனசில் இருக்கக்கூடிய பயம் இந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாம் ராசி அன்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அதே போல் அரசியல் நெருக்கடி பண நெருக்கடி கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அரசியல் நெருக்கடிகள் பதவி போட்டிகள் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் கடன் சுமைகள் ஏமாற்றங்கள் இந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் வர்ச்சகரா ராசி அன்பர்கள் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் அப்போ அதெல்லாம் யாரால் வருதுங்க ராகு கேதுவால் வரக்கூடிய பிரச்சனை ஏமாற்றங்கள் ஏமாற்றங்கள்லாம் சாதாரண கூடவே இருப்பாங்க நான் பண்ணுறேன்னா அவனுக்கு அப்படின்வாங்க நான் பண்ணுறேங்க்கா அப்படின்வாங்க ஆனால் கடைசியில் அவங்க தான் உங்களை ஏமாற்றுவாங்க அப்போ பெரிய பெரிய ஏமாற்றங்கள் இதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்போ குறிப்பாக ஏதாவது நம்ம செலவு பண்ண போகிறீங்க ஒரு இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா ஒரு ஒரு முறைக்கு அஞ்சு முறை பத்து முறை யோசித்து ஒரு ஆலோசனை கேட்டு அதன் பிறகு முதலீடு செய்வது சிறப்பு எப்பொழுதுமே விருச்சகராசி என்பர்களே ஒரு குருவை தேர்ந்தெடுங்க நம்ம எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொன்னால் நான் செய்கிறேன் அந்த ஒரு குருவுடைய வழிகாட்டுதல் இருக்க வேண்டும் அலட்சியமே இருக்கக்கூடாது நாம தான் நமக்கு எல்லாமே தெரியும் அந்த குருவுடைய வழிகாட்டுதல் இருக்க வேண்டும் அப்போது இந்த வருடம் முழுவதும் தமிழ் புத்தாண்டு முழுவதுமே ராசிக்கு பலவிதமான நன்மைகள் ஒரு கோடீஸ்வர யோகம் மடாதிபதி மற்றும் ஆன்மீக யோகங்கள் எல்லாம் உள்ளது நிறைந்த யோகங்கள் உள்ளது ராசிக்கு சிறப்பான எதிர்காலம் அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு இந்த நன்மைகள் உங்களுக்கு நடக்குமா என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெய்வராஜ் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்